அனைவருக்கும் மாலை வணக்கம். நம்ம தோட்டத்து பூக்கள், மெரூன் கலர் சாமந்தி பூக்கள், பிங்க் கலர் சாமந்தி பூக்கள், பிங்க் கலர் அடினியம் பூக்கள் செடி, வெற்றிலை கொடி, லாவெண்டர், ரெயின் லில்லி, பாலக்கீரை, கனகாமர செடி ரெண்டு இருக்குது. அந்தி மந்தாரை அஞ்சு மணி பூன்னு சொல்லுவாங்க அந்த பூக்கள், மேரிகோல்டு, மேரிகோல்டு ரெண்டாவது செடி. இது ஒரு சாமந்தி. ரோஜா செடிகள் கட் பண்ணி விட்டு தளிரில் வந்த செடிகள். செம்பருத்தி பூக்கள் எல்லாமே கொஞ்சம் வெயில் குறவாக இருக்கிறதுனால பூக்கள் தடுமாற்றத்தில் தான் இருக்காங்க. நிறைய செடி இருக்குது. பிங்க் கலர், ஐஸ்வர்ய செம்பருத்தி கலர், செவன் டேஸ் ரோஸ். இது டார்க் மெஜந்தா கலர் செம்பருத்தி பூக்கள், ஒயிட் கலர் சாமந்தி பூக்கள். அப்படி அதுலேயே பாகற்கொடி, பட்டாணி செடி ஒன்று. அப்படியே மஞ்சள் கலர் சாமந்தி, டபுள் கலர் இது, மஞ்சள் வித்து மெரூன் கலர். இந்த சாமந்தி செடி என்னன்னு தெரியலங்க, அப்படியே வாடிட்டுருக்காங்க. ரொம்ப அழகாக இருந்தாங்க, செம க்யூட்டாக, ஆனால் வாடிருக்காங்க. அப்படியே காஸ்மோஸ். இது ஒரு நாட்டு சாமந்தி. ஃபென்டாஸ் மூணு செடி வாங்கி வச்சுருந்தேன், ஒன்றே ஒன்று தப்பிச்சம் புழைச்சன்னு வந்துட்டுருக்காங்க. மீதி எல்லாம் காஞ்சிடுச்சு. வாடாமல்லி பூக்கள், சாமந்தி. இது ஒரு அழகான கலர் சாமந்தி. அப்படியே லைட் பிங்க். இது சீன பால்சம், எல்லாம் கட் பண்ணி விட்டுருக்காங்க, பூக்கள் முடிஞ்சாச்சு. அப்படியே கருந்துளசி, அதுலேயே பால்சம் சீட்ஸ், ஆரஞ்சு கலர், சிகப்பு கலர்னு சொல்கிற மாதிரி பெரிய கோடு போட்ட செம்பருத்தி செடிகள். இது மஞ்சள் கலரில் உள்ள மெ மெஜந்தா கலர் பூக்கள், செம்பருத்தி பூக்கள். இது நல்ல பெரிய அடுக்கு செம்பருத்தி, நம்ம தோட்டத்தில் இருக்கிறதுலையே அடுக்கு செம்பருத்தியில் பெரிய அடுக்கு செம்பருத்தி. அப்படியே ஒன்று ஆரஞ்சு கலர் அடுக்கு செம்பருத்தி. இது மஞ்சள் கலர் செம்பருத்தி, ஒத்தை இதழ். அப்படியே பாருங்கள் வெள்ளை கலர் செம்பருத்தி பூக்கள். இதோடு எத்தனோ செடி வாங்கிட்டாங்க. அது என்னவோ முன்னாடி நிறைய பூத்தது மாடியில், கீழே வச்சதுக்கப்புறம் ஒன்றும் வரல. இதெல்லாம் கட் பண்ணி விட்டுருக்கேன், தளிர் வருமானு தெரியல. அப்படியே குரோட்டன்ஸ், பால் லில்லி, கனகாமர பூக்கள், காராமணி செடிகள். சிகப்பு காராமணின்னு சொல்லி விதை வாங்கி போட்டிருக்கேன், காய்க்கும் பொழுது தான் தெரியும். ஜாதி மல்லி, அதுலேயே அப்படியே பால்சம் சீட்ஸ் எல்லாம் போட்டிருக்கேன். அதுலேயும் ஒரு காராமணி விதை போட்டிருக்கேன். White with lavender colour December பூக்கள். இது பிங்க் கலர் டிசம்பர் பூக்கள். காராமணி முள்ளங்கி விதைகள் போட்டிருக்கேன். அப்படியே ரெயின் லில்லி ரெண்டு கலரில் லாவெண்டர் வித்து பிங்க்கு பேரி ரோஸ்ன்னு வாங்கியிருந்தேன். என்னன்னு தெரில, ரோஸ் கொஞ்சம் வாட்டமாக இருக்காங்க. புது செடிங்க, பழைய செடி கட் பண்ணி விட்டுருக்கேன். அப்படியே ரொம்ப இலை அதை வளர விடுறதே இல்லைங்க, கட் பண்ணிக்கிட்டே இருப்போம். இங்கே பாருங்கள், ரெண்டு லீவ்ஸ் வந்த உடனே நாங்கள் பிரிஞ்சிக்கு பிரியாணிக்கு யூஸ் பண்ணிவிடுவோம். அப்படியே ஜெர்பிரா பூக்கள் ஒன்று வந்துட்டாங்க தளிர், ஒன்று அப்படியே இருக்காங்க. காராமணி மயில் மாணிக்கம். அப்படியே ரோஜா செடிகள் எல்லாமே கட் பண்ணி விட்டு உரங்கள் கொடுத்து தளிர்கள் வந்துட்டுருக்காங்க. என்ன கலர்னு மறந்து போச்சுங்க. இனிமேல் பூத்தாதான் எல்லா கலரும் எனக்கு தெரியும். ஏன்னா க்ரோ பேக்லாம் அங்கே இங்கே மாற்றி வச்சதுல எனக்கு ஒன்றும் தெரியல. அப்படியே மிளகாய் விதை, கத்திரி விதை, சிகப்பு கலர் செம்பருத்தி பூக்கள், அதுலேயே எல்லோ கலர் அலமண்டா, அப்படியே ரோஸ் செடிகள், அதிலே பால்சம் சீட்ஸ், கொத்தவரங்காய், வெண்டைக்காய் விதைகள் போட்டு வந்துட்டுருக்காங்க. சங்கு பூக்களும் இன்னைக்கு பூத்த ப்ளூ கலர் டிசம்பர் பூக்களும் ஒரே தொட்டியில் வச்சுருக்கேன். சாமந்திங்க இவங்களும் என்னன்னு தெரில வாட்டமாக இருக்காங்க. இவங்களுக்கும் கேட்கணும் என்ன பண்ணணும்னு சொல்லி. அப்படியே வந்து டெய்ஸி பூக்கள் நாலு செடி வாங்கியிருந்தேன். ரெண்டு செடி ஓகேவாக இருக்காங்க, ரெண்டு செடி வாடிட்டுருக்காங்க. அப்படியே அடினியம் சூப்பர் கலர், எப்போவுமே பூக்கள் கொடுக்குற செடிங்க. கத்திரியெல்லாம் பாருங்கள், வெயில் பற்றாக்குறையால் எப்படி ஆயிட்டாங்கன்னு சொல்லி எல்லாத்தையும் பிடுங்கி போடணுங்க. ஒரு நாள் இந்த வேலை இருக்குது. மெழுகு பூக்கள், பசலைக்கீரை கொடி இன்னைக்கு சிகப்பு பொன்னாங்கண்ணி வச்சுருக்காங்க. அப்படியே கத்திரி செடி காஞ்சிடுச்சு. பக்கத்துலேயே பிங்க் கலர் அலமண்டா விதைகள் போட்டிருக்காங்க. மார்னிங் க்ளோரி கத்திரி விதை, புது கத்திரி செடி, பழைய கத்திரி செடி எல்லாமே வேஸ்ட் ஆயிட்டாங்க. அதுலேயே உருண்டை பிரண்டை வச்சுருக்காங்க. சைனீஸ் வைலட் எவ்வளோ புஷியாக எப்படி இருக்காங்க பாருங்கள். அழகான ரோஜாங்க இது. எல்லோ வித்து மெரூன் ஷேடில் செமையாக இருப்பாங்க. மொட்டுக்கள் வச்சுருக்காங்க. அப்படியே விதைகள் போட்டு வந்துட்டுருக்காங்க. பச்சை மிளகாய், கீரை விதைகள், கத்திரி, பழைய கத்திரி செடி தாங்க.
இது வந்து நம்ம டிசம்பர் மாதிரியே இருக்குது பூக்கள். நல்ல மெஜந்தா ரோஸில் இருந்தது, வாங்கிட்டு வந்தேன் ஈசிஆரில். ஐஸ்வர்யம் தரும் செம்பருத்தி பூக்கள் நாளைக்கு மலர்றதுக்கு ரெடியாக இருக்காங்க. அப்படியே இது ஒரு அழகான கலருங்க, ஆரஞ்சு கலர் மாதிரி இருக்கும். ஒத்த இதழ் தான் செமையாக இருப்பாங்க சம் செம்பருத்தி பூக்கள். இது அரளி பூக்கள் ஒன்றே ஒன்று நம்ம காம்பவுண்டுக்குள்ளே வச்சுருக்கேன். இது ஹைட்டு உள்ளதாங்க வரும். இது வந்து நம்ம பிங்க் கலர், லைட் பிங்க் சொல்ல முடியாது, லைட் ஆரஞ்சு வெங்காய கலர் சொல்லலாம். பழைய கத்திரி செடிங்க, அதுலேயே ஒரு புது கத்திரி செடி வந்திருக்கு. அப்படியே சம்பங்கி செடிகள் அவங்க சீசனில் பூக்க ஆரம்பிச்சிடுவாங்க. இது ஒரு செம்பருத்தி செடிங்க. உண்மையிலேயே சொல்கிறேங்க, எனக்கு கலர்லாம் மறந்து போச்சு. ஏன்னா பூக்கள் கொடுத்து கொஞ்சம் நாள் ஆயிடுச்சு. நம்ம எப்போ பூக்கள் வராங்களோ அப்போ நம்ம அந்தந்த கலரை பார்ப்போம். இதுதாங்க கொட்டி கொடுத்த ஃபேண்டா கலர் ஜிமிக்கி செம்பருத்தி பூக்கள். எல்லாம் கட் பண்ணி விட்டுருக்கேன். அப்படியே வந்துட்டுருக்காங்க எல்லாம். அடுத்து வராங்க பிங்க் கலர் ஒத்த இதழ். இப்படி மரம் மாதிரி போகிறாங்க. ஹைட்டு கொஞ்சம் வரட்டுங்க, அப்புறம் கட் பண்ணி விட்டுடலாம். சேஞ்சிங் ரோஸ் கட் பண்ணி விட்டு தளிர்கள் நல்லா வந்திருக்காங்க. நம்ம சில நேரங்களில் தப்பு பண்ணுறாங்க, அந்த தப்பை நீங்கள் திருத்திக்கிங்க நம்ம பார்த்து. இந்த ரோஜ் இந்த சேஞ்சிங் ரோஸ் செடி நான் முந்நூறுரூபான்னு வாங்கியிருந்தேங்க. ஒரு நாலு மொட்டுக்களோட ஹைட்டாக பெரிய செடியாக. ஆனால் அது வேஸ்ட்டு. நம்ம குட்டியாக வச்சுருந்தாலே இந்நேரத்துக்கு இந்த மாதிரி பக்க கிளைகள் வந்திருப்பாங்க. நான் தெரியாமல் காசை வேஸ்ட் பண்ணிட்டேன். அந்த மாதிரி நிறைய டைம் நிறைய செடிகள் வேஸ்ட் பண்ணிட்டு தான் நம்மளுக்கு ஒரு அனுபவம் வருதுங்க. அப்படியே இது வந்து சந்தன கலர், மெரூன் வித்து சந்தன கலர் ஒத்த இதழ் செம்பருத்தி செடிகள். இது அடுத்து பிங்க் கலர். எக்கச்சக்கமான பூக்கள் கொடுத்ததுங்க. இதுவும் ஜிமிக்கி செம்பருத்தி இவங்களும் போட்டி போட்டு கொடுத்தாங்க. விதைகள் போட்ட செடி. அப்படியே ரோஜா செடிகள். நம்ம லேவண்டர் கனகாமரம் அதிலே விதைகள் போட்டு வச்சுருக்காங்க. ரோஜா செடி நல்லா தளிரோட வந்துட்டுருக்காங்க. எவ்வளோ ஹைட்டு பாருங்கள். எல்லாமே கொஞ்சம் சூரிய ஒளி கம்மினால கொஞ்சம் எல்லாமே கஷ்டப்படுறாங்க. சம்மர் வந்தால் இவங்களுக்கு கொண்டாட்டம் தாங்க. அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஊரில் கிளைமேட் மாறி மாறி வந்துட்டுருக்கு. இது எல்லாமே உள்ளே இருக்கிறதுங்க. Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.